டேஸ்ட் நல்லா இருக்குதுங்களா?
கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்கக்கா. அன்லிமிட்டடாக ரைஸ் கொடுப்பீங்களா?
எவ்வளோ நேரம்?
எவ்வளோ வேணாலும். என்னை நம்பிலாம் சொல்லாதீங்க, நான் நிறைய சாப்பிடுவேன். ஓகே. ம்.
ஹே காய்ஸ், நம்ம ஈரோட்டில் வீரப்பம்பாளையம் பைபாஸை கிராஸ் பண்ணும்போதெல்லாம் இந்த தம்பி அண்ணன் மெஸ் வந்து கண்ணை உறுத்திட்டே இருந்துச்சு. மத்தியான டைமில் இவங்களோட மீல்ஸ் ஸ்மெல்லும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு நாள் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு பார்த்தேன். முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு பதினஞ்சு ஐட்டம் வச்சு பயங்கரமான ஒரு காம்போ அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ என்னதான் இருக்குது ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தா எல்லா ஐட்டமுமே ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. மட்டன் பிரியாணி ஆகட்டும், இவங்க நாட்டுக்கோழி போன்லெஸ் ஆகட்டும், மட்டன் சுக்காவாகட்டும், எல்லாமே சூப்பராக ரொம்ப யூனிக்கான ஐட்டம்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. Fish fry, chicken sixty five எல்லாமே ஓன் மசாலா போட்டு பண்ணியிருந்தாங்க. ப்ரைஸு ப்ரைஸ் எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. ஸோ ஒரு கேட்ரிங் மீலை வந்து நம்ம சாப்பிடணும், ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் இருக்கிற மீலை நம்ம வந்து நினச்ச டைமில் போய் நம்ம ஈரோட்டில் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம தம்பியண்ணன் மெஸ்ஸில் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்பெஷலாக இவங்களோட தயிர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த இளநீர் புட்டிங் ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஸ்வீட் இது இளநீர் புட்டிங் வந்து வெஜ்ஜுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரப்பம்பாளையம் பைபாஸ்ல இருக்கிற சிவகாமி செங்கோடியன் மஹாலுக்கு பக்கத்துல தம்பியண்ணன் மெஸ் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மதியானம் லஞ்ச் மட்டும் இன்னைக்கு இங்கே ட்ரை பண்ணலாம்னு வந்திருக்கோம். ஓகே, ரெடியா? ரெடி. ஆமா, பார்த்துருவோம். இளநீர் புட்டிங், ஐயோ வித்தியாசமா இருக்கே. உப்பு,
வாங்கிக்கிறீங்க. ஸ்வீட் இளநீர் புட்டி, மட்டன் சுக்கா,
இளநீர் புட்டிங், மட்டன் சுக்கா,
நாட்டுக்கோழி சிந்தாமணி போன்லெஸ்,
நாட்டுக்கோழி Chintamani boneless, chicken chilli and mean fish fry, பாறை மீன்.
and fish sixty five, ம் பாறை மீன், omelette, mutton biryani,
Okay, omelette, mutton biryani,
mutton குழம்பு, சிக்கன் குழம்பு, குழம்பு.
chicken குழம்பு, மீன் குழம்பு, தயிர், mutton biryani. Okay, thank you. Okay guys, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்டு வந்து சூப்பராக வந்து சர்வ் பண்ணியிருக்காங்க. இது சாப்பிட்டு முடித்தோடனே மீல்ஸ் வந்து அன்லிமிட்டடாக கொடுப்பாங்களாமா. மட்டன் பிரியாணி வாசனை வேறு செம்ம சக்கையாக இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு பிரியாணிலேருந்து ட்ரை பண்ணலாம். பீஸ் எல்லாம் சூப்பராக இருக்கே. சீரக சம்பா ரைஸோட மட்டன் பிரியாணி வேற லெவல் பிரியாணி நிஜமாவே.
ம் சூப்பராக இருக்கு.
சரி.
நிஜமாவே உங்கள் பிரியாணி நல்லா இருக்கு.
வீட்டில் அவங்க வந்து கேட்ரிங்கில் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கிறாங்க.
சரி சரி.
ஈரோடு செல்வம் கேட்டர்ஸ்னு வச்சுருக்கோம்.
ம் ம் ம்
தம்பி அண்ணன் மெஸ்ஸுங்கிறது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்குங்க.
Okay okay.
டேஸ்ட்லாம் வந்து நம்ம வீட்டு சமையல் முறையில் பண்ணிகிட்ருக்கோம்.
அது சூப்பராக இருக்குது. பிரியாணி நல்லா இருக்குது. எல்லாமே பார்க்க நீட்டாக இருக்குது.
ஆமாங்க.
கிச்சன் குக்கிங்
அப்புறம் எங்கள் இதில் வந்து அஜினோமோட்டோலாம் கலக்கிறது இல்லைங்க.
எல்லாமே ஹோம்மேட் தான்.
ஆமாங்க, ஹோம்மேட் தான்.
Okay okay okay.
அதாவது சாப்பிட்டு போனாங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க, திரும்பவும் வர்றாங்க.
சூப்பராக இருக்குது.
அதாவது டேஸ்ட்டும் அப்படிங்க, அதே மாதிரி நம்மளுடைய ப்ரைஸும் அதே மாதிரி இருக்குங்க.
ம் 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 ஆ ஆ இந்த காம்போ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஆ தொண்ணூற்றி ஒன்பது.
கரெக்டாக த்ரீ நைன்ட்டிங்க. ஆமாங்க.
ரியலாகவே ஒர்த்து.
சரிங்க, thanks.
Okay okay.
வரேங்க. டேஸ்ட் நல்லா இருக்குதுங்களா?
கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்கக்கா. குக்கிங்லாம் யார் பண்ணுவாங்க?
குக்கிங் வந்து மாஸ்டர்
மாஸ்டர்
மாஸ்டர்ஸ் தான்.
இருக்காங்க.
ம் ம் ம்
ஆனால் எங்கள் வீட்டில் அவங்க டேஸ்ட்டு பார்த்துட்டு தான் லைனுக்கே வருங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க, பண்ணுவாங்க.
அண்ணா தான் எல்லாமே ஸ்பெஷலாக பண்ணுவாங்க.
அண்ணாவை தான்.
Okay okay okay. இதெல்லாம் நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி ஃப்ரை.
ஆமாங்க, ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க.
ம் ம் மட்டன் கறி,
ம் மட்டன் சுக்கா.
மட்டன் சுக்கா. ம் சிக்ஸ்டி ஃபைவ் இல்லாத பிரியாணியா? ஸ்பெஷலாக ரைத்தா சூப்பராக இருக்குது. ரைத்தாக்காகவே இந்த பிரியாணி சாப்பிடலாம். எனக்கு ரைத்தா ரொம்ப பிடிச்சிருக்கு. பிரியாணி முடிச்சாச்சு. இப்போ அடுத்து ஒயிட் ரைஸ். அன்லிமிட்டடாக ரைஸ் கொடுப்பீங்களா?
எவ்வளோ நேரம்?
எவ்வளோ வேணாலும். என்னையை நம்பிலாம் சொல்லாதீங்க, நான் நிறைய சாப்பிடுவேன்.
எவ்வளோ நேரம்?
மீன் குழம்பு சூப்பராக இருக்கு. சிக்கன் குழம்பு எப்படி செய்வோமோ அதே மாதிரி இருக்குது குழம்பு. எக்ஸ்ட்ரா எந்த ஒரு இதுவுமே இல்லை.
ஓகே, சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக இருக்குது. என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்க இதுக்கெல்லாம்? ம் ஓகே.
சன்ஃப்ளவர் அதுக்கெல்லாம் கடலை
சிக்கனு இதுக்கெல்லாம் பிரியாணி கடலை எண்ணெய்.
எல்லாமே செலக்டட் தான். என்ன செலக்ட் பண்ணி நல்லா பண்ணுறாங்க.
ம் ம் ம்
பண்ணுறவங்க வந்து ஆயில் வந்து
ஹோட்டல் Food சாப்பிடாம ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போய் ஒரு கேட்டரிங் Food எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி ஃபீல் ஆகுது. குழம்பை விட ஸ்பெஷலாக இந்த கிரேவி எல்லாமே வேற லெவல். இது மட்டன் குழம்பு உண்மையாகவே சூப்பராக இருக்குது. அந்த அளவுக்கு கிரேவி வந்து சூப்பராக இருக்குது. ம் இது முடியாத இருக்குது. Fish fry super selection பக்கா. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நான்
எவ்வளோ நேரத்துக்கு சாப்பிடுவீங்க?
நாலு மணி
பசிக்காதா? ஐயோ,
காலையில்.
காலையில் டிஃபன்
ஆ அது பதினொன்று.
ஓ
அது ஒரிஜினல் நாட்டு.
சூப்பராக இருக்கு. ஸ்வீட்டு. ஒரு ஃபங்க்ஷன் போய் ஒரு கேட்ரிங் மீல் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இங்கே வந்து ட்ரை பண்ணலாம். சீரியஸாகவே சூப்பராக இருக்குது. இந்த பைசாக்கு வந்து வர்த்தியான ஒரு ஃபுட்டு. ம்.
ஆ ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் சாப்பிட்றீங்களா?
நல்லா இருக்குங்க. இல்லைங்க, நான் ஒரு மூணு வாட்டி சாப்பிட்டேன்.
மூணு டைம் ட்ரை பண்ணியிருக்கீங்க. நல்லா இருக்கு ஃபுட்டு.
நல்லா இருக்கு.
பர்சனலாக உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு?
எல்லா ஐட்டமுமே ஓகேங்க.
எல்லாமே நல்லா இருக்கு, வர்த்தியாக இருக்கு.
ஆ ஓகே.
உங்களுக்கு ப்ரோ நல்லா இருக்கு.
ஓகே.